அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காற்று மாசுபாட்டால் திணறும் தாய்லாந்து முன்னூற்றி ஐம்பது பள்ளிகள் மூடல். உலகின் சமீபத்திய மிக பெரும் பிரச்சனையாக காலநிலை மாற்றம் உருவெடுத்துள்ளது. இதன் விளைவாக உலகம் வெப்பமயமாதல், கடல் நீர் மட்டம் உயர்வு, அதீத கனமழை மற்றும் வறட்சி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மேலும் ஆங்காங்கே காட்டுத்தீயும் எரிந்து வருவதால் காற்று மாசுபாடு பல மடங்கு அதிகரித்துள்ளது. அந்த வகையில் தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கில் காற்றின் தரம் மிகவும் மோசமடைந்தது. இதற்கிடையே ஐநா வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி உலகின் காற்று மாசுபாடடைந்த நகரங்கள் பட்டியலில் தாய்லாந்து தலைநகர் பேங்காக் ஏழாவது இடத்தை பிடித்தது. அண்டை நாடான வியட்நாம், கம்போடியாவில் உள்ள நகரங்களுக்கு முதல் பத்து இடங்களை பிடித்துள்ளன. அதாவது அங்கு வசிப்பவர்கள் மோசமான காற்றை சுவாசிப்பதால் நுரையீரல் புற்றுநோய் போன்ற பல்வேறு நோய்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை கட்டுப்படுத்த அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. இதன்படி காற்று மாசுபாட்டுக்கு முக்கிய காரணமாக கருதப்படும் விவசாய கழிவுகளை எரிக்க தாய்லாந்தில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என உள்துறை மந்திரி அனுசன் சார்வின் குரல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல மாணவர்களின் நலன் கருதி தலைநகர் பேங்காக்கில் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளது. மேலும் தங்களது ஊழியர்களை வீட்டிலிருந்தே பணிபுரிய அனுமதிக்கும்படி தனியார் நிறுவனங்களுக்கு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. அதேபோல தலைநகர் பேங்காக்கில் கனரக வாகனங்களை ஓட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காற்று மாசுபாட்டை குறைக்க அனைவரும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறு அரசாங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இதற்காக அடுத்த ஒரு வாரத்திற்கு பஸ், ரயில் போன்றவற்றில் இலவசமாக பயணம் செய்ய போக்குவரத்து அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது. ட்ரம்பின் நடவடிக்கைகள் காரணமாக அமெரிக்காவில் பகுதி நேர வேலைகளை கைவிடும் இந்திய மாணவர்கள். ட்ரம்பின் பல்வேறுபட்ட திடீர் நடவடிக்கைகளால் அமெரிக்காவில் பகுதி நேர வேலைகளை இந்திய மாணவர்கள் கைவிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் கல்வி பயில எஃப் ஒன் விசா பெற்று சென்றிருக்கும் மாணவர்கள் ஒரே வாரத்தில் இருபது மணி நேரம் பணியாற்றலாம் என்ற விதி இருந்த போதும் தங்களது பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்திற்காக பகுதி நேர வேலைகளை இந்திய மாணவர்கள் கைவிடுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. கல்லூரி வளாகத்தில் உள்ள உணவகங்கள், எரிவாயு நிரப்பு நிலையங்கள், சில்லறை வணிக நிறுவனங்கள் போன்றவற்றில் இந்திய மாணவர்கள் பகுதி நேர வேலை செய்து அதன் மூலம் ஈட்டும் வருவாயை கொண்டு தங்களது அத்தியாவசிய தேவைகளை சமாளித்துக் கொண்டிருந்தனர். ஒரு மணி நேரத்திற்கு ஏழு முதல் பத்து டாலர்கள் வரை அங்கு வருவாய் கொடுக்கப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்கள் நாளொன்றுக்கு அவர்களது தேவைக்கேற்ப அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் வரை பணியாற்றி சம்பாதித்து வந்தார்கள். ஆனால் குடிவரவு அதிகாரிகள் அதிகரிக்கப்படாத வேலைகளை ரத்து செய்யும் அபாயம் இருப்பதாகவும் அங்கீகரிக்கப்படாத இடங்களில் வேலை செய்ய முடியாதிருப்பதாகவும் கேள்விப்பட்ட பின்னர் கடந்த வாரத்தில் அதிகளவான இந்திய மாணவர்கள் தங்களது பகுதி நேர வேலைகளை விட்டுவிட்டதாக கூறப்படுகின்றது.
கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் வரை கடன் பெற்றுத்தான் அமெரிக்காவில் கல்வி பயில தாம் வந்திருப்பதாகவும், ஆனால் இந்த ஒரு காரணத்தினால் தங்களது எதிர்காலம் மற்றும் பாதுகாப்பிற்கு ஏதேனும் பங்கம் வந்துவிடக்கூடாது என்று தாங்கள் அஞ்சுவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். நிலைமை எவ்வாறு செல்கின்றது என்பதை பொறுத்து மீண்டும் பகுதி நேர வேலையை தொடர்வது குறித்து முடிவு செய்து கொள்ளலாம் என்றும், அதுவரை செலவுகளை குறைத்து கடன் வாங்கி குடும்பத்தாரிடம் பணம் அனுப்பச் சொல்லித்தான் நிலைமையை சமாளிக்க வேண்டிய நிலையில் இருப்பதாகவும் இந்திய மாணவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். இந்தோனேசியா இந்தியா இடையே பாதுகாப்பு வர்த்தக உறவுகளை மேம்படுத்தும் விதமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இந்தோனேசியா அதிபர் நேற்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்தோனேசியா அதிபர் பிரபாபோ சுபிஜாந்தோ மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளார். நேற்று நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தெற்காசிய நாடுகளின் கட்டமைப்பில் இந்தோனேசியாவை முக்கிய பங்குதாரராக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, சர்வதேச சட்டத்திற்குட்பட்டு கடல்வழி போக்குவரத்து சுதந்திரமாக செயற்படுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் இராணுவ நடவடிக்கைகள் அதிகரித்து வருவதை குறிப்பிட்டு இந்த விவகாரத்தில் உலகளாவிய நாடுகளின் அக்கறை குறித்தும் அவர் பேசினார். கடல்சார் பாதுகாப்பு தொடர்பாக குற்றத்தடுப்பு, தேடுதல் மற்றும் மீட்பு திறன் மேம்பாட்டில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கத்தில் இந்தோனேசியா இந்தியா இடையே ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்தியாவும் இந்தோனேசியாவும் பாதுகாப்பு, உற்பத்தி மற்றும் விநியோக சங்கிலிகளில் கூட்டாக செயல்பட ஒப்புக்கொண்டுள்ளன. எங்கள் தரப்பு இருதரப்பு உறவுகளின் பல்வேறு அம்சங்கள் குறித்து நாங்கள் விரிவான விவாதங்களை நடத்தினோம். நிதிசார் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, இணையம் சார்ந்த விடயங்கள், டிஜிட்டல் பொது உட்கட்டமைப்பு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த நாங்கள் முடிவு செய்துள்ளோம். இதில் கடல்சார் பாதுகாப்பு, இணைய பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, தீவிரவாத ஒழிப்பு ஆகியவற்றுக்கு இருதரப்பினரும் முக்கியத்துவம் அளித்திருப்பதாக நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த பேச்சுவார்த்தையை மிகவும் வெளிப்படையானது என்று குறிப்பிட்ட இந்தோனேசியா அதிபர், இந்தியாவுடன் பொருளாதார உறவை மேம்படுத்த வேண்டும் என எங்கள் நாட்டின் அதிகாரிகள் உணர்ந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஐநா ஊழியர்கள் உட்பட நூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை விடுதலை செய்த கவுதிப்படை. ஐநா ஊழியர்கள் உட்பட நூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை கவுதி படையினர் விடுதலை செய்துள்ளார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஓராண்டுக்கு மேல் நீடித்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். இதனிடையே போரில் ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவாக ஏமனில் செயற்பட்டு வரும் கவுதி படைகள் ஆதரவளித்து வருகின்றார்கள். இஸ்ரேல் மீதும் செங்கடலிலும் அவர்கள் ட்ரோன் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தி வருகின்றனர். மேலும் ஹமாஸ் இயக்கத்திற்கு ஆதரவளிக்கின்றோம் என்ற நிலையில் அவர்கள் செங்கடல் பகுதியில் செய்யும் இஸ்ரேல் சார்பான அனைத்து கப்பல்கள் மீதும் தாக்குதல்களை நடத்தி வந்துள்ளார்கள். ஏமனில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் செயற்பட்டு வரும் ஐநா அமைப்பின் ஊழியர்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் கவுதிப்படை கைது செய்திருந்தார்கள். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்த ஊழியர்களும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் தங்கள் பிடியில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழியர்கள் தன்னார்வ தொண்டு நிறுவன ஊழியர்களில் நூற்றி எண்பத்தி மூன்று பேரை கவுதிப்படை நேற்று விடுதலை செய்துள்ளது.
நூற்றி ஐம்பத்தி மூன்று பேரை விடுதலை செய்த போதும் ஐநா ஊழியர்கள் மேலும் ஏழு பேரை கவுதிப்படையினர் கைது செய்துள்ளார்கள். முன்னதாக தங்கள் அமைப்பை சேர்ந்த ஊழியர்களை கவுதிப்படை கைது செய்துள்ளதால் ஏமனில் செயல்பாடுகளை நிறுத்துவதாக ஐநா அமைப்பு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நூற்றி நாற்பது டன் ஆபத்தான புளுட்டோனியத்தை அப்புறப்படுத்த பிரித்தானியா முடிவு. பிரித்தானிய அரசாங்கம் தனது நூற்றி நாற்பது டன்கள் அளவிலான புளுட்டோனியத்தை அப்புறப்படுத்த முடிவு செய்துள்ளது. தற்போது கேம்பிரியாவில் உள்ள செல்ஃபீல்ட் எனும் ஒரு பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ள நூற்றி நாற்பது டன் கதிரியக்க புளுட்டோனியத்தை அப்புறப்படுத்த உள்ளதாக பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அணுசக்தி எரிபொருள் மறு செயலாக்கத்தின் விளைபொருளான இந்த ஆபத்தான புளுட்டோனியத்தை பிரித்தானியாவே உலகிலேயே அதிகளவில் சேமித்து வைத்துள்ளது. இது அந்த இடத்தில் வைக்கப்பட்டு பல தசாப்தங்களாக புதிய அணுசக்தி எரிபொருளாக மறுசுழற்சி செய்ய அனுமதிக்கும் வடிவத்தில் குவிந்து வருகின்றது. ஆனால் அரசாங்கம் இப்போது அதை மீண்டும் பயன்படுத்த வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளது. அதற்கு பதிலாக இந்த அபாயகரமான பொருளை பாதுகாப்பாக வைக்க விரும்புவதாகவும் நிரந்தரமாக நிலத்தடியில் புதைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. புளுட்டோனியத்தை தற்போதுள்ள வடிவில் பாதுகாப்பது சவாலானது மற்றும் செலவு அதிகம். இதன் கதிர்வீச்சு காரணமாக சேமிப்பு பெட்டகங்கள் அடிக்கடி மாற்றப்பட வேண்டியிருக்கும். அதே சமயம் ஆயுதத்துடன் காவலர்களால் பாதுகாக்கப்படுகின்றது. இதற்கான செலவாக ஆண்டுதோறும் எழுபது மில்லியன் பவுண்ட்ஸ் செலவாகின்றது. அரசாங்கம் புளுட்டோனியத்தை ஒரு நிலையான கல் போன்ற ஒரு பொருளாக மாற்றும் புதிய உத்தியை கையாளவுள்ளது. இதற்காக செல்ஃபீட்டில் ஒரு புதிய தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளது. இந்த செயல்முறை மூலம் புளுட்டோனியம் ஒரு திட கதிர்வீச்சு குறைந்த மடிவற்ற செராமிக் பொருளாக மாற்றப்படும். அரசாங்கத்தின் முடிவு அணுக்கழிவுகளை நிரந்தரமாக மேலாண்மை செய்யும் புதிய பாதையை அமைக்கின்றது. இருப்பினும் இந்த நுட்பம் மற்றும் அரசியல் செயல்முறை முழுமை பெற இரண்டாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னர்தான் வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஜெர்மனியில் வாக்குரிமையை இழந்த பத்து மில்லியன் மக்கள். ஜெர்மனியில் பத்து மில்லியன் மக்கள் வாக்குரிமை இழந்துள்ளார்கள். வெறும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று நடைபெறவுள்ள கூட்டாட்சி தேர்தலில் ஐம்பத்தி ஒரு புள்ளி இரண்டு மில்லியன் ஜெர்மன் குடிமக்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளார்கள். ஆனால் ஜெர்மனியில் வசிக்கும் பத்து மில்லியன் மக்கள் ஜெர்மன் குடியுரிமை அல்லாத காரணத்தினால் வாக்குரிமையை பெற முடியாத நிலையில் உள்ளார்கள். இது ஜெர்மனியின் மக்கள் தொகையின் பதினான்கு சதவீதத்திற்கு சமனாகும். இந்த பிரச்சனையை பிரித்தானியாவை சேர்ந்த சமூக ஆர்வலர் பில் பட்லான் தனது வாழ்க்கை அனுபவத்தின் மூலம் எடுத்துக்காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஜெர்மனிக்கு குடிபெயர்ந்த அவர் அங்குள்ள பல அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். ஆனால் ஜெர்மன் குடிமகனாக இல்லாததால் அவரால் தேர்தலில் வாக்களிக்க இயலவில்லை. குடியுரிமை பெறுவதற்கான நிபந்தனைகள் தொழிலற்றோர் அல்லது குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு கடினமாக இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெர்மனியின் குடியுரிமை விதிகள் தற்போது தளர்த்தப்பட்டாலும் இந்த விதிகள் இன்னும் சமூகத்தின் பல பகுதிகளை தவிர்க்கின்றன. இவ்வாறான விதிகளால் ஜெர்மனியில் வெளிநாட்டு தோற்றத்துடன் உள்ளவர்களின் வாக்குரிமை விலக்களிக்கப்படுவது பெரும் அதிர்ச்சியளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் குடியேற்ற உத்திக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவாக மெக்சிகோ தன்னுடைய இறையாண்மையை மதிப்பதாக கூறி நாடு கடத்தப்பட்டவர்களை ஏற்றி சென்ற அமெரிக்க இராணுவ விமானத்தை தரையிறங்க அனுமதி மறுத்துள்ளது. இந்த மறுப்பு குடியேறிகளை மெக்சிகோவுக்கு திருப்பி அனுப்பும் ட்ரம்ப் நிர்வாகத்தின் திட்டங்களை தற்போது மிக பெரும் பின்னடைவுக்குள்ளாக்கியுள்ளது. இரண்டு அமெரிக்க சி செவன்டீன் விமானங்கள் நாடு கடத்தப்பட்டவர்களை குவாத்தலமாலாவுக்கு வெற்றிகரமாக கொண்டு சென்றாலும் மெக்சிகோவுக்கு அனுப்பப்பட்ட மூன்றாவது விமானம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது அமெரிக்காவுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் எதிர்பாராத அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய பணைய கைதிகள், குறிப்பாக பெண் இராணுவத்தினர் நான்கு பேர் ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்ட சூழலில் பெண் இராணுவத்தினரை விடுதலை செய்யும் நிகழ்வில் வழக்கத்திற்கு மாறாக ஒரே மேடையில் அல்கசாம் மற்றும் அல்குட்ஸ் படையணியை சேர்ந்த போராளிகள் அதிகளவில் ஒன்றாக பங்கு கொண்டதாக பலரும் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். காசாவில் போர்க்களத்தில் அல்கசாம் படையினரும் அல்குட்ஸ் படையினரும் இணைந்து செயற்பட்டிருந்தாலும் முதற் தடவையாக பொது மேடையில் மிக மிக நெருக்கமாக அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினர் மக்கள் முன் தோன்றி தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஹமாஸிடமிருந்து விடுதலை பெற்ற இஸ்ரேலிய இராணுவ பெண்கள் நான்கு பேரும் சிரித்த முகத்துடன் ஹமாஸ் இயக்கத்தினரையும் பாலஸ்தீன மக்களையும் நோக்கி கைகளை அசைத்தவாறு வெளியேறியுள்ளமை மிக பெரும் பேசு பொருளாக உலகளவில் மாறியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.